நம்ம வந்து பகவான் கிருஷ்ணரோட தாமரை பாதங்களை நினைச்சிட்டு மரணம் அடைந்தால் அவர் லோகத்துக்கு போகலாம். ஸோ நம்ம வந்து இயற்கையான மரணம் அடைஞ்சா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால நம்ம ஆரோக்கியமா இருக்கிறப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் நினைச்சிட்டு உயிர் விட்டுறணும்னு சொல்றார் குலசேகர ஆழ்வார். ஸோ குலசேகர ஆழ்வார் சொல்றார், க கடைசி காலத்துல வந்து இயற்கை மரணம் ஏற்கிற நேரத்துல வந்து இயற்கை மரணம் ஏற்படுற நேரத்துல வந்து நம்ம தொண்டை சரியா வேலை செய்யாது, பகவான் கிருஷ்ணரோட நாமத்தை உச்சரிக்க முடியாது. அதனால வந்து ஆரோக்கியமா இருக்கிறப்ப நான் வந்து ம மரணம் அடைய விரும்புகிறேன் அப்படின்றார் குலசேகர ஆழ்வார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி நம்ம பகவான் கிருஷ்ணன் நினைக்க நினை மனதுல நினைக்க முடியும் என்று கேட்கிறார் குலசேகர ஆழ்வார்.